நான் என்ன சொல்றேன், நான் நேரடியாக கேட்கிறேன், ஏன் இந்த அளவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன். இப்ப புதிய தலைமுறையில வந்த செய்தி நீங்க பாத்தீங்களா? புதிய தலைமுறை என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னது என்ன தவறு இருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆ ராசா போன்றவர்கள் அப்படி குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டான்றாரு. பெரம்பலூர்ல இருந்து ஏன் ஆ ராசா அவர்கள் வந்து நீலகிரிக்கு போறாருன்றாரு. இதுதான் சமூக நீதியாங்கிறாரு.
ச- சமூக நீதினு என்ன- என்ன கேட்டுட்டாரு. ராஜா அண்ணன் ஏன் பெரம்பலூர் தொகுதி விட்டு நீலகிரி போறாரு புதுச்சேரியில? அதுல குறைந்தபட்ச செயல் திட்டத்தை ஏன் உருவாக்கக்கூடாது?
விசிக இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது, திமுக இல்லாமல் விசிக ஜெயிக்க முடியாது, விசிக இல்லாமல் காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது, காங்கிரஸ் இல்லாமல் விசிக ஜெயிக்க முடியாது. இப்படி பேசிக் கொண்டிருந்தால் இதுக்கு பேர் கூட்டணி கிடையாது.
மாவட்டத்துல தலைவர் விசிகேவுடைய ஓட் பேங்க் இல்லாம திமுகவால ஜெயிக்க முடியும்.
கிளாரிட்டியா பதில் சொல்லுங்க. அதாவது ஆதவன் அர்ஜுனுடைய பேச்சுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்னன்னு தானே ஆ ராசா கேட்டாரு. அதற்கு இவ்வளவு எதிர்ப்புனா ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, மூன்று முறை தொடர்ந்து பேசிக்கிட்டு உங்க துணை பொதுச் செயலாளர். அப்படிங்கும் போது அதுக்கு உங்க நடவடிக்கை நடவடிக்கை இருக்குமா இருக்காதா?
இப்ப என்னன்னா, எப்படியாவது இந்த திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்திட வேண்டும். நான் கேட்கிற இதே சர்ச்சையில எங்களுடைய மத்த மூத்த நிர்வாகிகள் கருத்து சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா, அந்த கருத்தையா நீங்க பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாங்கள் வாழ்த்துவோம், பாராட்டுவோம் என்று சொல்லிவிட்டாரா இல்லையா? விஷயம் முடிஞ்சு போச்சு. இதுதான் எங்க கட்சியுடைய கொள்கை, இதுதான் எங்க விசிகாவுடைய கொள்கை.
சரி, அப்ப அவரு ஆதவ தெரியாதான்றேன். இல்ல, அப்ப ஆதவ இந்த விஷயம் தெரியாதா?
நேத்து வந்து ஒரு துணை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. அப்போ என் தலைவர் ஏன் இன்னும் ஆகல?
நேரடியா உதயநிதி அட்டாக் பண்றாருல, துணை முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிற முதலமைச்சர் அட்டாக் பண்ணும்போது அது கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாதா? இது அவருக்கு உங்க துணை பொதுச் செயலாளர் தெரியாதா என்ன? arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன நடக்குது? அதாவது இப்பத்தான் ஒரு கூட்டணி சரியாகத்தான் போகிறதுக்கு திருமா முதல்வர்லாம் சந்திச்சு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஆனால் தொடர்ந்து சர்ச்சையாகிட்டே இருக்கிறது. ஆதவன் அர்ஜுன் ஏன் அப்படி பேசுகிறார்? நேரடியாக நான் விஷயத்துக்கு வருகிறேன். முதலமைச்சர் வந்து சினிமாவுக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் வந்து ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகலாமான்னு ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வியை கேட்டிருக்கிறார். என்னதான் நடக்குது உங்க கட்சியில?
எங்க கட்சியில தெளிவா தான் இருக்கிறோம். இந்த சர்ச்சையை ஏற்படுத்துறது யாரு, எந்த ஊடகம் ஏற்படுத்துது, அதை நீங்க சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
சரி, ம் எந்த ஊடகமா இருந்தாலும் பேசுறது உங்க ஆளுங்க தானே.
சர்ச்சையை உண்டாக்குற யாருன்னா
எந்த ஊடகமா இருந்தாலும் பேசுவது உங்களுடைய நிர்வாகிகள் தானே.
நிர்வாகிகள்னு சொன்னா நிர்வாகி தனிப்பட்ட கருத்து இருக்கு. இப்ப நான் பேசுறதெல்லாம் கட்சியுடைய கொள்கையாகுமா? நீங்க கட்சியுடைய கொள்கை யாருன்னு சொன்னா எங்க தலைவர் thirumavalavan என்ன சொல்றது அதான் கட்சியுடைய ஸ்டேட்மெண்ட். என் கட்சியினுடைய முடிவுன்னு சொன்னா தலைமை நிர்வாகக்குழு எடுக்கக்கூடிய முடிவுதான் கட்சியினுடைய முடிவு.
ஓகே.
இது இல்லாம யூடியூப்ல பேசுறவங்க, டிவில பேசுறவங்க பேசக்கூடிய பேச்செல்லாம் வந்து விடுதலை சிறுத்தையுடைய கட்சியின் முடிவாக அறிவிக்கிறங்கிறது வந்து ஒரு சில சங்கி மங்கி மீடியாக்கள் விரும்புறாங்க, அதை வைரல் ஆக்குறாங்க. ஏற்கனவே நீங்கள் சொன்னது போலவே தேவையில்லாமல் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில கம்பு வெட்டி போட்டு எப்படியாவது விசிகாவை திமுக கூட்டிலிருந்து பிச்சு பிராண்டி பரங்கி எடுத்துடலாமா அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. அதுல மண்ணள்ளி போடும் முகமாக தளபதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் நேரடியாக சந்தித்து பரஸ்பரம் வந்து கை குலுக்கி கொண்டு இதுல எந்த முரண்பாடும் இல்லை. மது போதை ஒழிப்பு மாநாட்டுல வந்து அந்த மது போ போதை ஒழிப்பு கொள்கையில திமுக உடன்பாடு இருக்கிறது, நாங்களே ரெண்டு பேரும் நாங்க அனுப்புவோம், எங்களுடைய தலைமையில இருக்கிற நிர்வாகிகளை அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லி முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அப்ப இதனால வந்து வந்து செவுட்டுல அடிச்ச மாதிரி ரெண்டு தலைவர்களும் வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டார்களே என்ற ஆதங்கத்துல இன்றைக்கு எங்களுடைய நிர்வாகி அவர்களை கூட்டு வந்து பேட்டி கொடுக்க வைத்து இப்ப வைரல் ஆக்குறாங்க. ஏன் அந்த டிவி எங்களை பேட்டி எடுக்கணுமா பாப்போமே, அந்த டிவி எங்களை கொண்டு வரட்டுமா கேக்குறேன்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு. மாநில துணை பொதுச் செயலாளர் அவரு, அவர் வந்து கூட்டி போய் உட்கார வச்சு பேட்டி எடுக்கிற அளவுக்கு அவர் என்ன அறிவற்றவரா? எப்படி சொல்றீங்க? ஏன்னா அவர் வந்து கராரா சொல்றாரே, ஆட்சியில் பங்கு என்பது கொள்கைகள் தான். அப்படி இருந்தா என்ன? இப்ப ஆராசாவுக்கு கேட்ட கேள்விக்கு அவர் எதிர்வினை ஆற்றிருக்காரு.
இல்ல, அந்த கொள்கையை பொறுத்தவரையில கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம், இது எங்களுடைய கொள்கை முழக்கம், விசிகாவுடைய கொள்கை முழக்கம்.
ம் ம் சரி
அவ்வளவு ஏன் அப்பட்டமா சொல்றோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம், இது எங்களுடைய கொள்கை முழக்கம்.
சரி.
அதாவது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தன் தலைவரை வந்து பிரதமராக்க வேண்டும், முதல்வராக்க வேண்டும் என்பதுதான் தொண்டன் விரும்புவான். இப்ப நீங்க மதிமுக போய் கேட்டீங்கன்னா வைகோ தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொல்லுவாங்க. உடனே வைகோக்கும் ஸ்டாலினுக்கும் பிரச்சனை வெளியிடுவீங்களா? ஒரு மா மனிதநேய மக்கள் கட்சி கூட ஜவாஹிருல்லா தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லுவாங்க. பார்த்தீர்களா அப்படின்னு சொல்லி அப்படி ரெண்டு உள்ள கூட்டணியில இருந்துகிட்ட குழப்பம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கிட்டா செல்வ பெருந்தகை தான் என்ன செய்வாங்க, அடுத்த முதலமைச்சர்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த தொண்டன் விரும்பக்கூடிய ஒரு பேச்சுங்க. என்கிட்ட கேட்டா என்ன, முதலமைச்சர் என்ன பிரதமராக்க வேண்டும் எழுச்சி தமிழர் நான் சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன், அதுக்கு தகுதிகளை எல்லாம் பட்டியலிடுவேன்.
நீங்க சொல்றது நீங்க சொல்றது எல்லா கட்சிகளுக்கும் அவர்கள் தொண்டர்களுடைய விருப்பம், அவர்கள் தொண்டர்கள் கொண்ட மரியாதையின் காரணமா சொல்றேன்னு எடுத்துக்குவோம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, நேரடியா உதயநிதி அட்டாக் பண்றாருல, துணை முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிற முதலமைச்சர் அட்டாக் பண்ணும்போது அது கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாதா? இது அவருக்கு உங்க துணை பொதுச் செயலாளர் தெரியாதா என்ன?
ஏன்னா ஏ ஏற்படுத்தவில்லையே. நீங்க கேள்வி எந்த சலசலப்பும் ஏற்படவில்லை. ஏன் என்று சொன்னால் இந்த கேள்வியை எங்களுடைய எழுச்சி தமிழர் தலைவர்கிட்ட கேட்டாங்க.
ம்.
நான்கு நாட்களுக்கு முன்னால் இதே கேள்வியை கேட்கிறார்.
சரி
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக்கிறத பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப எங்க தலைவர் திருமா என்ன சொல்றாரு? இது திமுகவுடைய எம்எல்ஏ, திமுகவுடைய அரசு, திமுகவுடைய கட்சி, அவங்க நிர்வாகிகள், அவங்க அமைச்சர்கள் கூடி முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நாங்கள் வாழ்த்துவோம், பாராட்டுவோம் என்று சொல்லிவிட்டாரா இல்லையா? விஷயம் முடிஞ்சு போச்சு. இதுதான் எங்க கட்சியுடைய கொள்கை, இதுதான் எங்க விசிகாவுடைய கொள்கை.
சரி, அப்ப அவர் ஆதவனுக்கு தெரியாதான்றேன். இல்ல, அப்ப ஆதவனுக்கு இந்த விஷயம் தெரியாதா? அவர் ஏன் நேத்து வந்தவர் அப்படின்னு, சினிமாவில இருந்து நேத்து வந்தவர் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்தணுங்கிறேன் நானு.
அவர்கிட்ட தான் கேட்கணும், அவங்ககிட்ட தான் கேட்கணும். இதை நீங்க இதே கேள்வியை எங்க மூத்த நிர்வாகிகள்ட்ட கேட்டாங்க. நீங்க என்ன பார்த்து கேட்கறீங்கல்ல, இப்படி ஆதவ் அர்ஜுன் பேசி விட்டாரேன்னு கேட்கும் போது நேத்து அண்ணன் செந்தில் பாலாஜி எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக தலைவரோடு இருக்கிறார்.
ம். ம்.
திருப்போரூருடைய சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். அவர் என்ன பதில் சொன்னாரு? இல்லைங்க, அது அவர் தனிப்பட்ட கருத்துங்க, என் கட்சியுடைய கருத்து அப்படி இல்லைன்னாரு. இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணா ரவிக்குமார் என்ன சொல்லியிருக்காரு? பொதுச் செயலாளருங்க, நீங்க ஆதவ் அர்ஜுன் துணை பொதுச் செயலாளர் தான், கட்சிக்கு வந்து லேட்டஸ்டா வந்தவர் தான், தலைவரோட இருக்கக்கூடியவர்ல வந்து மிக முக்கியமானவர் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எங்க அண்ணன் துரை துரைக்குமார் என்ன சொல்றாரு?
ம். சரி.
இங்க நாங்கள் திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் என்று சொல்லிட்டாரா இல்லையா? இப்போ இந்த பேட்டிக்கு முன்னாடி அண்ணன் ஆஹ் வன்னியரசு அவர் மற்றொரு துணை பொதுச் செயலாளர், அவர் என்ன சொல்றாரு? நாங்க திமுக கூட்டணி அங்க வைக்கிறோம், சும்மா ஏதாவது அங்க இங்க கம்பு வட்டி போடுறாங்கன்னு தெளிவுபடுத்திட்டாரா இல்லையா? அப்ப அதை ஏன் வைரல் பண்ண மாட்டேங்காங்க? அதான் நான் கேட்கிறேன். பர்டிகுலர் அந்த தொலைக்காட்சி ஓப்பனா சொல்றேன், தந்தி தொலைக்காட்சி, தந்தி தொலைக்காட்சி என்னைக்காவது திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் சப்போர்ட்டா வெளியிட்டு இருக்குதா கருத்துக்களை?
ம்.
இது வரைக்கும் விசிகாவுக்கு சப்போர்ட்டா ஏதாவது வெளியிட்டு இருக்கிறாங்க, கருத்து வெளியிட்டு இருக்காங்களா? அப்ப அந்த தொலைக்காட்சி எப்படிங்க வெளியிடும்? இப்படிதாங்க வெளியிடும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் நேரடியாவே கேட்கிறேன், ஏன் இந்த அளவுக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்கிறேன். இப்ப புதிய தலைமுறையில வந்த செய்தி நீங்க பாத்தீங்களா? புதிய தலைமுறை என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னது என்ன தவறு இருக்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆ ராசா போன்றவர்கள் அப்படி குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டான்றாரு. பெரம்பலூர் இருந்து ஏன் ஆ ராசா அவர்கள் வந்து நீலகிரிக்கு போறாருன்றாரு. இதுதான் சமூக நீதியாங்கிறாரு. நான் சொன்ன கருத்து வந்து பின்வாங்க மாட்டேன்னு புதிய தலைமுறையில சொல்லியிருக்காரு. இப்ப புதிய தலைமுறையும் அந்த அஜெண்டான்னு உங்களால சொல்ல முடியுமா என்ன?
நான் என்ன சொல்ல வரேன்னா, புதிய தலைமுறையுடைய விஷயத்தை நானும் பார்த்தேன். நான் திரும்ப அந்த கேள்விக்கு தான் வர்றேன்.
சரி.
இப்ப திமுக கூட்டணி வந்து சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி, திமுக கட்சி சமூக நீதிக்கு எதிரான கட்சின்னு என்னைக்கா நாங்க சொல்லியிருக்கோமா?
ம்.
எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரா?
ம்.
சமூக நீதியை பின்பற்றக்கூடிய, சமூக நீதியை கடவாய்ப்பற்களால் கடித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக கட்சி என்பதால் தான் நாங்க கூட்டணியை வைத்திருக்கோங்க.
சரி.
குறைந்த சீட்டை பெற்றுக்கொண்டு சனாதனத்தை, வர்ணாசிரமத்தை, அந்த பாஜக கும்பலை நாட்டை விட்டு ஓட ஓட விரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் கொள்கை அடிப்படையில கூட்டணி சேர்ந்திருக்காங்க.
சரி.
ஆராசா விவகாரம் ஏன் வந்ததுன்னா, என் அண்ணன் ஆராசாவை பொறுத்தவரையில அவர் பதில் கொடுத்தார் ஆதவ் அர்ஜுனுக்கு. அப்ப அண்ணன் ஆராசாவை எப்படி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக ப்ரொபோஸ் பண்றங்கிற அந்த விஷயம் வருதோ அது போல மூன்று பேர்கள் அடிபட்டது. அதுல ஒருவர் வந்து அண்ணன் துரைமுருகன், இன்னும் ஒண்ணு எங்களுடைய அமைச்சர் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன், அவரு இல்லை என்று போய்விட்டது, துரைமுருகனும் இல்லை என்று போய்விட்டது.
ம்.
ஆராசா அண்ணனுக்கு இந்த மாதிரி என்ன செஞ்சு இந்த மாதிரியான ஒரு ஒரு கருத்தில வந்தது. ஏன்னா ஆராசாவை பொறுத்தவரையில கலைஞரோடு க களமாடினவரு, ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவரு, அண்ணனை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து அந்த கருத்தியலை உள்வாங்கியவரு, தந்தை பெரியாரை பத்தி கருத்தியலை உள்வாங்கினவரு, அம்பேத்கரிஸ்ட் அவரு.
ம்.
அப்ப இதையெல்லாம் க கருத்தில் கொண்டு அவர் சிறந்த பார்லிமெண்டரியரு, அவரை ஏன் ப்ரொபோஸ் பண்ணக்கூடாது துணை முதல்வராக என்று திமுக கட்சியில பேசுனது.
சரி.
அப்ப சமூக நீதியா கூட ஆகிவிடுமே என்று சொன்னதுக்கு அதுல வாத பிரத நான் கேட்கிறேன், இதெல்லாம் யாரு முடிவு பண்ணணும்?
ம், ம்.
நானும் நீங்களும் முடிவு பண்ற விஷயமா? சோ நேற்று முதல் பாத்தீங்கன்னா எங்களுடைய திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் வந்தது. பிறந்த நாள் கேக்கு வெட்டின அந்த அந்த குதூகல நிகழ்ச்சியோட என்ன சொன்னாங்க? நாளைய துணை முதல்வரே அழைச்சாங்களா இல்லையா? அப்ப இதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கொண்டு சொல்ல முடியுமா? அந்த மக்கள் விரும்புறாங்க. ஏன் என்ன காரணம் சொன்னாங்க? அவர் அதிமுகவுடைய லிங்க்ல இருக்கிறாரு, பாஜகவுடைய நிர்வாகி நல்ல ஒரு அபிப்பிராயத்துல கொண்டிருக்கிறார், அவர் மீது ஊழல் வழக்குகளை விசாரிக்கும் பொழுதுல இடி ஐடி எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியல, நாற்பது ஆண்டு கால அரசியல் இதுல இருக்காரு, குறிப்பா நாடார் சமூகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி ஆகிப்போவோம் இப்படிலாம் சொன்னாங்களா இல்லையா?
ஒரு விஷயம்
இதை நான் வைத்துக் கொண்டு திமுகவுல கொள்கை குழப்பம் வந்துட்டு, திமுகல கருத்து வேறுபாடு வந்துட்டு, திமுகல வந்து தளபதி ஸ்டாலின் ஒரு கருத்தா மத்தவங்க அப்படி அப்படி சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தனும் விரும்புவான் அந்த மாதிரி. அந்த அடிப்படையில வந்து
சார், ஒரு நிமிஷம் நீங்க கொஞ்சம் கிளாரிட்டியா பதில் சொல்லுங்க. அதாவது ஆதவன் அர்ஜுனுடைய பேச்சுக்கு உங்களுடைய நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்னன்னு தானே ஆராசா கேட்டாரு. அதற்கு இவ்வளவு எதிர்வுனா ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, மூன்று முறை தொடர்ந்து பேசிக்கிட்டு உங்க துணை பொதுச் செயலாளர். அப்படிங்கும்போது அதற்கு உங்க நடவடிக்கை நடவடிக்கை இருக்குமா இருக்காதா? அது கராரா பதில் சொல்லுங்க.
அதான கேளுங்க, நீங்க டென்ஷன் ஆக வேண்டாம்.
ம்.
கூடாவே நாங்களே கூடா இருக்கிறோம். டென்ஷன் ஆகிற யாருன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர் தான். உடனடியா நடவடிக்கை எடுத்துடணும், உடனடியா உங்களுக்கு வந்து சுட்ட சுட்ட பதில் வந்துட வேண்டும். ஏன் இந்த அவசரப்படுறீங்க? எங்களுக்கு இப்ப டார்கெட்டு ஆதவ் அர்ஜுனும் திமுக கூட்டணியா இல்லையாங்கிற மேட்டர் இல்லை. எங்களுடைய டார்கெட்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி மது போதை ஒழிப்பு மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியாக வேண்டும். இதை நாங்க கவனம் செலுத்திட்டு இருக்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
இதை நோக்கித்தான் கவனம் வர வேண்டும்.
ஓகே.
புரியுதா? இதை நோக்கி நாங்கள் ஒட்டுமொத்த கட்சியும் பாடுபட்டு கொண்டிருக்கும் போது எங்களை திசை திருப்பும் வகையில சங்கி மிங்கி தொலைக்காட்சி எல்லாம் வந்து நீங்க வந்து கம்பு வெட்டி போறதை எடுத்துக்கிட்டு மத்தவங்களும் பேசுறாங்களே, இது ஒரு மேட்ரே இல்ல.
ம்.
இது ஒரு மேட்ரா இருந்தா அன்னைய தலைவருக்கு நேரடியா போன் போட்டுப்பார் முதலமைச்சரு. இது ஒரு பே பேசப்படக்கூடிய
ம். ஆனா இது வரைக்கும் உங்க தலைவர் வாய் திறக்கவே இல்லை. இந்த சம்பவம் குறித்து முதல்வர் வாய் திறந்து விட்டார், ஆ ராசா வாய் திறந்து விட்டார்.
பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மேட்ரே கிடையாதுங்க.
ஆனா உங்க தலைவர் வாய் திறக்கவே இல்லையே.
பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மேட்ரே இல்லைங்கிற. நான் என்ன சொல்கிறேன், நான் திரும்பவும் கேட்கிறேன். இந்த கூட்டணி மேட்டரை பொறுத்தவரையில எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அழகான ஒரு வியாக்கியானம் சொன்னாரா இல்லையா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் எங்களுடைய ஊர் காயல்பட்டத்துல எழுச்சி தமிழருக்கு வந்து கண்ணிய தமிழர் காகிதம் இல்லத்து விருது கொடுக்கணும். அப்போ நீங்க கேட்ட இதே கேள்வியை கேட்கிறாங்க. ஒரு தடவை மேலேயே சொல்றேன், யாரோடையும் சேர மாட்டாங்க, தனித்து நிப்போன்னு சொல்றான்ல, அவரை கண்டிச்சே பேசினாப்ல. யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
கூட்டணி மேட்ல பொறுத்தவரையில எட்டு கிராம் தங்கத்துக்கு தான் ஒரு பவுன் என்று சொல்வார்கள். விசிக நாங்க சின்ன கட்சி தான். ஏழே முக்கா கிராம் இருக்கிறது யார் கையில? திமுக கையில இருந்தாலும் ஏழே முக்கா கிராம் தான், ஒரு பவுன் ஆகாது.
ம்.
விசிகாவுடைய கா பவுன் சேர்ந்தாதான் ஒரு பவுன், கா கிராம் சேர்ந்தாதான் எட்டு கிராம் ஒரு பவுன் என்று வரும். இந்த அளவுக்கு பச்சை புள்ள புரிய புரியுற மாதிரி விளக்கினாரு.
ம். ம்.
நின்றாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்தல தெளிவா நின்றுருக்கிறாரு.
ம்.
அப்ப இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தெளிவா நின்றுருக்காரா இல்லையா? அப்ப இந்த அடிப்படையில் தான் கூட்டணி என்று சொன்னால் திமுக வாக்கு விசிகாவுக்கு வேண்டும், விசிகாவுடைய வாக்கு மதிமுகவுக்கு வேண்டும், மதிமுக வாக்கு காங்கிரசுக்கு வேண்டும், பின்னி பிணைந்ததுங்க.
ம். ம்.
இதுல வந்து புரிதல்
நான் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல வர்றேன், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல வர்றேன். ஆனா ஆதவ் அர்ஜுன் வந்து கிட்டத்தட்ட நாங்க வந்து கால் பவுனுக்கு மேல கூடிட்டோம், வட மாவட்டத்துல வந்து நாங்க விசிகா இல்லாமல் திமுகவால ஜெயிக்க முடியாதுங்கிற வாதம்லாம் சரியா? ஆதவ் அர்ஜுனுக்கு தெரியாத, நீங்க சொல்ற அந்த கால்குலேட்டர் தெரியாத என்ன?
என்னன்னா, விசிகா இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது, திமுக இல்லாமல் விசிகா ஜெயிக்க முடியாது, விசிகா இல்லாமல் காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது, காங்கிரஸ் இல்லாமல் விசிகா ஜெயிக்க முடியாது. இப்படி பேசிக் கொண்டிருந்தால் இதுக்கு பேர் கூட்டணி கிடையாது.
சரி.
கூட்டணியில எல்லாருடைய வாக்கும் எல்லாருக்கும் வேணும், எல்லாருடைய ஒத்துழைப்பும் எல்லாருக்கும் வேண்டும். அப்ப திரும்ப நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்களா இல்லையா? எனக்கு அப்ப வந்து விசிகா தனித்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படி சொல்லவே இல்லையே. தலைவருடைய கருத்து அது இல்லையே. தலைவருடைய கருத்து இப்படி இருக்கிறது, நம்ம எல்லாரும் சேர்ந்து பவுனாக மின்னுவோம் என்று சொல்கிறாரு.
ம்.
அப்ப தனிப்பட்ட முறையில எங்களுடைய நிர்வாகி ஒரு ஆள் ஆதவ் அர்ஜுனுங்கிறவர் வந்து இப்படி கருத்தை சொல்றாருன்னா அது நீங்க அவரை தான் கூப்பிட்டு கேட்கிற தனிப்பட்ட கருத்து அது. இப்போ எங்களுடைய நூத்தி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், எங்களுடைய மண்டல செயலாளர்கள் எல்லாம் ஒத்த கருத்துல இருக்கிறோமோ? இல்ல. ஒருத்தர் சொல்லுவாரு எங்களுடைய தலைவர் thirumavalavan வந்து முதலமைச்சர் ஆகணும் பாரு, இன்னொரு மாவட்ட செயலாளர் சொல்லுவாரு இல்ல இல்ல அவர் பிரதமர் ஆகணும் பாரு, இன்னொரு இல்ல இல்ல ஜனாதிபதி ஆகணும் பாரு.
சார், மாவட்ட செயலாளர் சொல்றது சரி சார். மாவட்ட செயலாளர் சொல்ல ஒரு லாஜிக் இருக்கு. முக்கியமான முன்ன சொல்ல போனா இந்திய அளவுல கவனிக்கப்பட்ட ஒரு தேர்தல் வியூக வகு வகுப்பாளர் அவரு, உங்க கட்சியில மிக முக்கியமான பொறுப்பாளர் அவரு.
யாரு?
வந்த உடனே பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து அலங்கரிச்சிருக்கீங்க. அந்த நபர் பேசுறதுனால அவ்வளவு பிரச்சனை, அது சரியா இல்ல? உட்கட்சி குசுக்குள்ள பூசல் இருக்கான ஒரு கேள்வி இருக்குது. யதார்த்தமா எழுமா இல்லையா?
நீங்க பயங்கரமான எங்க தோழர் ஆதவ் அர்ஜுனுக்கு பயங்கரமான பில்டப் கொடுக்கறத பார்த்தா உங்களுக்கும் அவருக்கும் அண்டர் கிரவுண்ட்ல ஏதோ டீலிங் இருக்கு போல தெரியுது. தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிலாம் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா எங்க மாவ நான் சொல்றேனே, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் போன்ற அந்த தென் மாவட்டங்கள்ல ஒவ்வொரு கிராமம் கிராமமா சென்று சென்றிருக்கிறோம்.
உண்மைதானங்க அது? ம்.
கடந்த ரெண்டாண்டு காலமாக வந்து நம்முடைய கால் படாத ஊர்களே இல்லை. அங்கெல்லாம் ஆதரவு யாருன்னு தெரியாதுங்க. தோழ நல்ல அடிப்படையில வந்திருக்காரு கட்சிக்கு, நாங்க வரவேற்றிருக்கிறோம், தலைவர் வரவேற்றிருக்கிறார், நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த கருத்தை வைத்துக் கொண்டு, சொந்த கருத்தை வைத்துக் கொண்டு திமுக கூட்டணி சலசலப்பாகிட்டு விசிகாவுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை எப்படி திருப்புறீங்கன்னு நான் கேட்கிறேன். இப்ப நம்ம எல்லாம் எதை நோக்கி இருந்திருக்க வேண்டும்? ஒன்றிய அரசினுடைய அந்த முத்ரா துறைமுகத்தில், அதானி துறைமுகத்தில் மூவாயிரம் கிலோ ஹீரோயினை வந்து இறங்கியிருக்கேன்னு நாங்க கேள்வி கேட்கும் போது திசை திருப்பப்படுதா இல்லையா அந்த கேள்வி? மோடி, அமித்ஷா, மோகன் பாகவத்துக்கு எதிரான அந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம் சொல்லும் போது அந்த மாநாடு குறித்த மேட்டை பேசாமல் வேற விஷய திசை திருப்பி சர்ச்சை பண்றாங்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லையா?
ஓகே,
இதில் இருக்கக்கூடிய சங் பரிவார திட்ட
புரிகிறது. ஆனா ஒரு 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 முறையாக இருந்தால் புரிந்து கொள்ள முடியும். தினத்தந்தியோடு நிப்பாட்டி இருந்தால் புரிந்து கொள்ள முடியும். புதிய தலைமுறையிலும் அதே கருத்தை வலுப்படுத்தும் விதமாக, குறிப்பாக ஆர் ராசாவை நோக்கி ஒரு கடுமையான விமர்சனம் முன்வைக்கிற பொழுது அது பேசும் பொருளாக மாறாமல் என்ன செய்யும்? அப்புறம்
அவரை கூப்பிட்டு கேட்கணுங்க. இப்ப புதிய தலைமுறையில வந்து பேசியிருக்காரு இல்லையா? இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் தலைமை நிர்வாகத்துக்கு கண்டிப்பா போயிருக்கும். இதுக்கு கண்டிப்பா எங்க கட்சியில விளக்கம் கேட்பாங்க.
சரி.
கொஞ்சம் பொறுங்களை, இப்பதானே பேசியிருக்கிறாங்க. இப்ப நம்ம எதை பேச வேண்டும்? திருப்பதி ஆஹ் கோயில உள்ள லட்டுல ஞான ஸ்நானம் பண்ணி வந்து என்ன செஞ்சுட்டான், அதை வந்து போக்கியிருக்காங்க, தீட்ட போக்கியிருக்காங்க. இதையே நாம பேசியிருக்க வேண்டும். இதெல்லாம் சமூக நீதி, இதெல்லாம் நம்முடைய தமிழ் மண்ணு. இதை பேசாம யாரு போட்ட அஜெண்டாவுக்கு வந்து ஒர்க் பண்றாங்க அந்த பத்திரிகை? அப்ப ஆரிஜினே த தலை தெளிவா இருக்கா இல்லையா? ஆஹா, அவர் எங்கேயோ இருக்கிறது. இப்ப என்னுடைய பார்வை அப்படிதான் இருக்கிறது. இப்ப என்னன்னா, எப்படியாவது இந்த திமுக கூட்டணியில சலசலப்பை ஏற்படுத்திட வேண்டும். நான் கேட்கிற இதே சர்ச்சையில எங்களுடைய மத்த மூத்த நிர்வாகிகள் கருத்து சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா?
ம்.
அந்த கருத்தையா நீங்க பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறீங்க. நாங்க திமுக கூட தான் இருக்கிறோம் அடிச்சு சொல்றாங்க, அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எங்களுக்கு எந்த சலசலப்பும் கிடையாது, அது தனிப்பட்ட கருத்து, ஆதவ் அர்ஜுனுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாங்க. அதையா நீங்க வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்போ உள்நோக்கம் தெரியுதா இல்லையா? இப்ப இதனாலதான் ஹெச் ராஜா ஹெச் ராஜா விமர்சனம் பண்ணிருக்காரு எங்க கட்சி தலைவரையும், பாத்தீங்களா இல்லையா?
ஓகே. ம். ம்.
அப்ப ஹெச் ராஜா எங்களை விமர்சனம் பண்ணுகிறார்டா, அந்த பாஜகவுடைய தமிழிசை எங்களை வந்து விமர்சனம் பண்ணுகிறார் என்று சொன்னால் விசிக சரியான பாதையில் இருப்பது என்பதற்கு சர்டிபிகேட் இதுதானங்க.
Okay okay
விசிக தெளிவான பாதையில் இருக்கிறது என்பதற்கு இதை விட உங்களுக்கு என்ன சான்று வேண்டும்?
ஓகே ஓகே சொல்றீங்க. உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய பார்வைகளையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறோம். உண்மையை தீர்மானிக்கின்ற மக்கள் தான். இந்த அடிப்படையில இந்த உங்க உட்கட்சி சார்ந்த கூட்டணி சார்ந்த ஒரு விவாத சூழலை அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.